வணக்கம் நண்பர்களே, ஜகோவெள்ளித்திரை. உழவுக்காக உழைப்பவர்களை மேடையேற்றி விருது வழங்கி கௌரவித்த நடிகர் கார்த்தி. விவசாயத்துறைக்கான அர்ப்பணிப்பை கொண்டாடிய உழவர் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விவசாயத்துறைக்காக உழைக்கும் மனிதர்களையும் அமைப்புகளையும் கௌரவித்து அங்கீகரிக்கும் உழவன் ஃபவுண்டேஷன் உழவர் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழா தொடர்ச்சியாக ஏழாவது ஆண்டாக சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் நடிகரும் உழவன் ஃபவுண்டேஷன் நிறுவனருமான கார்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நடிகரும் அவரது தந்தையுமான ஓவியருமான சிவகுமார், நடிகர் ravimohan, நடிகை revathi, நடிகர் karunas உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் பேராசிரியர் சுல்தான் அஹ்மத் இஸ்மாயில், ஓஎஃப்எம் அனந்து ஆகியோரும் விழாவில் பங்கேற்றனர். இவர்களுடன் வேளாண் செயற்பாட்டாளர்கள், வேளாண் வல்லுநர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்ட இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறந்த விவசாயி விருது கோவில்பட்டியைச் சேர்ந்த திருமதி பழனியம்மாள், சிறந்த வேளாண் பங்களிப்பு விருது மதுரையைச் சேர்ந்த திரு பாமையன், சிறந்த வேளாண் கூட்டமைப்பு விருது வேலூர் மக்கள் நலச்சந்தை, நீர்நிலைகள் மீட்டெடுத்தலுக்கான சிறந்த பங்களிப்பு விருது திருப்பூர் வேர்கள் அமைப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் சிறந்த பங்களிப்பு விருது குன்னூரைச் சேர்ந்த கிளீன் குன்னூர் உள்ளிட்ட அமைப்புகள் மற்றும் தனிநபர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் போலவே இந்த ஆண்டும் விருது பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கேடயம் மற்றும் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான காசோலை வழங்கப்பட்டது. விழாவில் உரையாற்றிய நடிகரும் உழவன் ஃபவுண்டேஷனின் நிறுவனருமான கார்த்தி, நமக்காக இரவு பகலாக உழைத்து உணவை அளிக்கும் விவசாயிகளை இந்த சமூகம் பெரிதாக கவனிப்பதில்லை. அவர்களை முறையாக அங்கீகரிப்பதில்லை. அவர்களுக்கான மதிப்பு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் அவர்களுடைய உழைப்பு மட்டும் ஒருபோதும் நின்றுவிடவில்லை. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் விவசாயிகளுக்காகவும் விவசாயத்திற்காகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படுபவர்களை கொண்டாட வேண்டும். இந்த சமூகத்திற்கு அவர்களை அடையாளம் காட்ட வேண்டும் என்பதற்காகவே தொடர்ந்து இந்த உழவர் விருதுகளை வழங்கி வருகிறோம். நம் அன்றாட வாழ்வில் விவசாயம் பற்றிய உரையாடல்கள் தொடர்ந்து நடந்தால்தான் ஒரு நல்ல மாற்றம் உருவாகும். அந்த நிலை உருவாக இது போன்ற விழாக்களும் கலந்துரையாடல்களும் அவசியம். அதற்காகவே இதை நான் தொடர்ந்து செய்வேன் என்றார். இந்த விழாவில் வேளாண் தொழிலாளர்களின் பிரச்சனைகள், குப்பை மேலாண்மை அவசியம், விவசாயத்தில் பெண்களின் பங்கு, சிறு குறு விவசாயிகளுக்காக உள்ளூர் சந்தைகளின் தேவை, நீர்நிலைகள் மீட்டெடுத்தலின் முக்கியத்துவம் உள்ளிட்ட பல்வேறு விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்து விரிவாக பேசப்பட்டது.
மொத்தத்தில் விவசாயத்தை பற்றியும் அதில் உள்ள சவால்கள், அவற்றுக்கான அவசியமான முன்னெடுப்புகள் என்ன என்பதையும் அனைவருக்கும் முழுமையாக புரிய வைக்கும் நிகழ்ச்சியாக இந்த உழவர் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழா அமைந்தது.
இந்த தகவல் பற்றிய கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.